Assalamu Alaikum. ஈரல் கிரேவியும் இடியப்பமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கொஞ்சம் மசாலாவுக்கு கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம், தக்காளி பழம் கொஞ்சம், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு அதில் பாதி கொஞ்சம் போட்டு விடணும். கருவேப்பிலை கொஞ்சம், 5 காஞ்ச மிளகா, 4 பாதாம், 4-5 முந்திரி, இது எல்லாம் மசாலாவுக்கு கொஞ்சம் மிளகு, இறக்க போகிறது கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு. இறக்க போகிறது எடுத்துக்கிட்டு இதையும் பார்த்து இறக்கி வச்சுக்கிறணும். அதை இறக்கி ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அப்புறமா கடாயை அடுப்பில் வச்சு நல்லா ஆறணும். அது ஆற வச்சுட்டு அப்புறமா அது மிக்சியில் போட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி மசாலாவை வச்சுக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அது கூட அரைக்கிறது கொஞ்சம் வீட்டில் இருக்கிற குழம்புத்தூள் அது 2 ஸ்பூன் போட்டுக்கணும். வீட்டில் நம்ம எல்லாத்துக்கும் எல்லா குழம்புக்கும் போடுவோம்ல மசாலா, அது 2 ஸ்பூனு போட்டு அரைச்சி மிக்சியில் அரைச்சோம்னா நல்லா அரைஞ்சிரும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு அப்புறமா கடாயை வச்சு பட்டை ஏலக்காய் எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு நம்ம கறி குழம்புக்கு எதாவது சேர்ப்போமோ கருவேப்பிலை, தக்காளி பழம், கறி குழம்புக்கு நம்ம எப்படி சேர்த்து வைப்போம் பச்சை மிளகா, அது மாதிரி எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை போக சுட்டி நல்லா பிரட்டிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கு கொஞ்சம் மஞ்சள்தூள், நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள்தூள் அரை கரண்டி அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டால் போதும். வறுத்துட்டு அப்புறமா ஈரலை போட்டு ஈரல் நல்லா பிரட்டி நல்லா இந்த மாதிரி வரவும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா பேஸ்ட் மசாலா அதை ஊற்றி மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றி நம்ம எவ்வளோ குழம்பு சரியாக கரெக்டாக வருதோ அந்த அளவுக்கு பிரட்டி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொஞ்சம் கொதிச்சோன்னே இப்படி வந்துடும். உப்பு நல்லா பார்த்து எவ்வளோ வேணுமோ நம்மளுக்கு அவ்வளோ போட்டுக்கிறோங்க. அப்புறமா இடியப்பத்துக்கு மாவு எடுத்துட்டு கொஞ்சம் உப்பை போட்டு கொஞ்சம் ஆயில், நம்ம வீட்டில் என்ன ஆயில் வச்சுருக்கிறோமோ அது கொஞ்சம் ஊற்றி நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு அதை அதில் ஊற்றி நல்லா கிண்டி நல்லா கிண்டணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். இல்லைன்னா மாவு இப்படி வந்துடும். நல்லா ஊற்றி வச்சுட்டு இடியப்பம் இதை வச்சு இடியப்பம் வைக்கிறதுக்கு இடியப்பத்தை பீச்சி இட்லி சட்டி இருக்குல்ல, இட்லி சட்டியில் 4 வைக்கலாம், 3 வைக்கலாம், எப்படி தேவையோ அப்படி வச்சு எடுத்துக்கிறணும். எடுத்தாச்சு. இந்த இடியப்பம் குழம்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இடியப்பத்தை எடுத்து வச்சு தட்டில் கிரேவியை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Alaikum.